வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ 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 பகவான் வால்மீகி வியாச பகவான் ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகாம் சரணாரவிந்தாபியாம் நமாஹ. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதிசரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே தினந்தோறும் ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் சப்தோத்தர சததம சர்க்கா, சர்க்கமானது 107. குசலாபிஷேகா. ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் தனது புதல்வர்கள் குசனுக்கும் லவனுக்கும் ராஜ்யாபிஷேகம் செய்து பட்டம் சூட்டுவார் என்று நைமிசாரண்யத்தில் கோமதி நதிக்கரையில் ஸ்ரீ ராமபிரான் அஸ்வமேத யாகம் நடக்கும் அந்த சபா மண்டபத்தில் எடுத்து சொன்னார்களாம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கேட்டு சாட்சா ஸ்ரீ சீதாலட்சுமண வரசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம்.
நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரமானிலேभ्यो நமோ சச்சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மணபரசத்ருகண ஹனுமத்சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாभ्यां நமः. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் சப்தோத்தர சததம சர்க்கா சர்க்கமானது 107. குசனும் லவனும் நைமிசாரண்யத்தில் கோமதி நதிக்கரையில் ஸ்ரீ ராமபிரான் அஸ்வமேத யாகத்தை பூர்த்தி செய்து அங்கு இருக்கக்கூடிய சபா மண்டபத்தில் இனி ராமாயணத்தில் நிகழவிருக்கும் நிகழ்வுகளை குசனும் லவனும் பாடி சொன்னார்களாம். குசலவாபிஷேகா. ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் தன்னுடைய புதல்வர்களாக இருக்கக்கூடிய குசனுக்கும் லவனுக்கும் ராஜ்யாபிஷேகம் செய்து பட்டம் சூட்டுவார் என்று சொன்னார்களாம். விசுரஜ்ய லக்ஷ்மணம் ராமோ துக்கசோக சமன்விதா புரோதசம் மந்திரிணஸ்ய நைகமாம் சேதமப்ரவீத். இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் லக்ஷ்மணனை துறந்து விட்ட பிறகு ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் மிகவும் துயரமும் கவலையும் அடைவார். அப்படி கவலை அடைந்து இக்ஷ்வாகுகுல வம்சத்தின் புரோகிதர் மகரிஷி மகா மாமுனிவர் பிராமணராகப்பட்ட வசிஷ்ட மகா மாமுனிவரையும் மற்றும் குருமார்கள் அனைவரையும் அமைச்சர்கள் மக்கள் தலைவர்கள் அனைவர் முன்னிலையில் அவர் சில விஷயங்களை சொல்வார். என்ன சொல்வார் அப்படின்னா, அத்ய ராஜ்யாபிஷேக்ஷ்யாமி பரதம் தர்மவத்சலம் அயோத்தியாயாபதிம் வீரம் ததோ யாஸ்யாம் யகம் வனம். இப்போ ராமபிரானாகப்பட்டவர் சொல்வார், தற்பொழுது தர்மத்திலேயே பிரமாதமாக பிடிப்புள்ள வீரனாகப்பட்ட என்னுடைய இளைய சகோதரன் பரதனை அயோத்தியினுடைய மன்னனாக ராஜ்யாபிஷேகம் செய்து பட்டம் சூட்டப் போகிறேன். அவனுக்கு பட்டம் சூட்டிவிட்டு நான் காட்டுக்கு செல்லப் போகிறேன் அப்படின்னுட்டு ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் அனைவரிடமும் சொல்வார் அப்படின்ட்டு குசனும் லவனும் சொல்கிறா.
பிரவேசயத சம்பாரான் மாபூத் காலஸ்ய பர்யயः அத்யைவாஹம் கமிஷ்யாமி லக்ஷ்மணேன கதாம் கதிம். அதனால நான் ஸ்ரீ ராமபிரான் சொல்வார் அனைவர்கிட்டையும், அதனால நான் இப்போ பரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்க போகிறேன். அதற்கு தேவையான பொருட்களை உடனடியாக எடுத்துக்கொண்டு வாருங்கள். கொஞ்சம் கூட காலதாமதம் செய்யக்கூடாது. லக்ஷ்மணன் சென்ற வழியையே நானும் பின்பற்றி கொண்டு நானும் இப்பொழுதே அவன் எங்கு சென்றானோ அந்த இடத்திற்கு நானும் செல்லப் போகிறேன் அப்படின்னு ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் சொல்வார் அனைவரிடமும். தச்ருத்வா ராகவே நோக்தம் சர்வா பிரகிருத்தியா பிரசம் மூர்தவி பிரணதா பூமௌ கதசத்வா இவாபவன்னு. இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் சொன்ன அனைத்து சொற்களையும் அயோத்தி மாநகர அரண்மனை அரசவையில் அனைவரும் கேட்டதுமே எல்லா மக்களும் தங்களது சிரசை தலையை தரையை தொட்டுக்கொண்டு தங்களுடைய எல்லையற்ற சோகத்தை வெளிப்படுத்துவார்கள். அங்கு உள்ளவர்கள் அனைவரும் உயிரற்றவர்கள் போல் ஆவார்கள் அப்படின்னு லவனும் குசனும் சொன்னாலாம். பரதஸ்ய விசம்ஞோ அபூச்ருத்வா ராமஸ்ய பாஷிதம் ராஜ்யம் விகர்ஹயாமாச ராகவம் சேதம பிரவேது. அதற்கு பிறகு ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் இந்த மாதிரி செய்தியை சொன்ன உடனேயே அவருடைய இளைய சகோதரனாகப்பட்ட பரதனாகப்பட்டவர் தன்னுடைய சுய நினைவை இழப்பார். அப்படி சுய நினைவை இழந்து ஆட்சி புரிவதை, தான் ஆட்சி புரிவதை இகழ்ந்து பேசுவார் சபையிலேயே. அதற்கு பிறகு ராமபிரானை பார்த்து சில விஷயங்களை சொல்வார். சத்யேனாகம் சபே ராஜன் ஸ்வர்கலோகேன சைவகி ந காமயே யதா ராஜ்யம் துவாம் வினா ரகுநந்தனா. அதற்கு பிறகு பரதனாகப்பட்டவர் ஸ்ரீ ராமபிரானிடம் பேசுவார். அவர் சொல்வார், மன்னரே ரகுநந்தனா, நான் சத்தியத்தின் மேல் ஆணையிட்டு இப்பொழுது நான் சொல்லப் போகின்றேன், நான் சத்தியமாக சொல்கின்றேன்.
தமையனாகப்பட்ட தாங்கள் இல்லாமல் அரசபோகமானது எனக்கு தேவையே இல்லை. இது சத்தியம். ஏனென்றால் தாங்கள் இல்லாவிட்டால் எனக்கு சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய அனைத்து போகங்களும் எனக்கு வேண்டாம், இதுவும் சத்தியம் என்று சத்தியப்பிரமாணம் செய்வார் சபையிலே பரதனாகப்பட்டவர் அப்படின்னுட்டு லவனும் குசனும் லவனும் சொன்னாலாம். இமௌ குசலவௌ ராஜன்னு நபிஞ்ச நராதிபா கோசலேஷு குசம் வீரம் உத்தரேஷு ததாலவம். உடனே பரதன் சொல்வார் ஸ்ரீ ராமபிரான் கிட்டக்க, மன்னரே தமையனே, தங்களுடைய புதல்வர்களாகப்பட்ட குசனுக்கும் லவன் அவர்கள் இருவருக்கும் பட்டம் சூட்டுங்கள். நமது இந்த கோசலை நாடாகப்பட்ட அயோத்தி மாநகரத்தினுடைய தென்கோசல தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய நாட்டை குசனுக்கும், வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய இந்த அயோத்தி மாநகரம் கோசல நாட்டை லவனுக்கும் அளியுங்கள் அப்படின்னுட்டு பரதனாகப்பட்டவர் ஸ்ரீ ராமபிரானிடம் சொல்வார். சத்ருக்னஸ்ய து கச்சந்து தூதாஸ்த்வரீத விக்ரமாக இதம் கமனம் அஸ்மாக்கம் ஸ்வர்காயாக்யாந்து மாசிரம். இப்போ பரதனாகப்பட்டவர் ஸ்ரீ ராமபிரான்ட்ட சொல்கிறார், தாங்கள் உடனடியாக வேகமாக செல்லக்கூடிய தூதர்களை சத்ருகனிடம் அனுப்பி வைத்து சத்ருகனிடம் சென்று நாம் எல்லோரும் சொர்க்கம் செல்கிறோம் அப்படின்ற செய்தியை அந்த தூதர்களாக தெரிவிக்கட்டும். தமையனே, சிறிதும் கூட தாங்கள் காலதாமதம் செய்ய வேண்டாம் அப்படின்னுட்டு பரதனாகப்பட்டவர் ஸ்ரீ ராமபிரானிடம் சொல்வார். வத்சராம இமாபஸ்ய தரணீம் பிரகிருதீர்கதாः ஞாத்வேஷாம் ஈப்சிதம் காரியம் மாசைஷாம் விப்ரியம் கிருதாः. தச்ருத்வா பரதேனோக்தம் திருஷ்ட்வா சாபி யதோமுகான் பௌரான் துக்கேன சந்தப்தான் வசிஷ்டோ வாக்கியமப்ரவீத்.
அப்போ அந்த அரசவையில் பரதனாகப்பட்டவர் ஸ்ரீ ராமபிரானிடம் இந்த மாதிரி செய்திகளை கூறியவுடன் அதை கேட்டு நகர மக்கள் அனைவரும் துக்கம் தாங்காமல் தலையை கொண்டிருக்கக்கூடியதையும் பார்த்த இக்ஷ்வாகுல வம்சத்தினுடைய புரோகிதர் பிராமணர் மகா முனிவர் வசிஷ்டராகப்பட்டவர் பேசத் தொடங்குவார். அவர் வசிஷ்டராகப்பட்டவர் ஸ்ரீ ராமபிரானை பார்த்து, குழந்தாய் ராமனே, தங்களுடைய சிரசை தலையை தரையில் படும்படியாக வைத்துக்கொண்டு மக்கள் எல்லோரும் துக்கப்பட்டு கொண்டிருப்பதை பார். இவர்களுடைய எண்ணத்தை நீ நன்றாக அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல நீ நடக்க வேண்டும் ராமா. இவர்களுடைய மனதிற்கு ஒவ்வாத, அதாவது பிடிக்காத எந்த செயலையும் நீ செய்யாதே அப்படின்னுட்டு பிராமணராகப்பட்ட வசிஷ்ட மகா முனிவர் ஸ்ரீ ராமபிரானுக்கு உத்தரவு போடுவார். வசிஷ்டஸ்ய து வாக்கியேன உத்தாபிய பிரகிருதி ஜனம் கிம் கரோமீதி காகுஸ்தா சர்வா வசனமப்ரவீத். இந்த மாதிரி வசிஷ்டர் பேசி முடித்த உடனேயே அந்த அரண்மனை அரசவையில், அயோத்தி மாநகர அரசவையிலே எல்லா மக்களும் ஸ்ரீ ராமபிரானை பார்த்து சொல்வார்கள். என்ன சொல்வார்கள் என்றால், ராமா, தாங்கள் எந்த இடத்திற்கு செல்கின்றீர்களோ அந்த இடத்திற்கு தங்களை பின்பற்றித்தான் நாங்கள் அனைவரும் வருவோம் என்று அனைத்து மக்களும் ஸ்ரீ ராமபிரானிடம் சொல்வார்கள். பௌரேஷு எதிதே பிரீத்திர் யதி ஸ்நேகோ யனுத்தமஹ சபுத்திரதாரா காகுஸ்தா சமாகச்சாம சத்பதம். உடனே அங்கே இருக்கக்கூடிய சபையில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தங்களது நாட்டு பிரஜைகள் மீது, அதாவது குடிமக்களின் மீது தாங்கள் திருப்தி அடைந்தவர்களாக இருப்பீர்களேயானால், உங்கள் மனசானது சந்தோஷமாக இருக்குமேயானால், அவர்களிடம் அளவற்ற அன்பானது தாங்கள் வைத்து கொண்டு இருப்பீர்களேயானால், காகுத்தரே, காகுத்த வம்சத்தில் தோன்றியவரே, நாங்கள் அனைவரும் மனைவி மக்களுடன் தாங்கள் எங்கு சென்று கொண்டு இருக்கின்ற செல்ல போறீர்களோ செல்லும் நல்ல வழியிலேயே நாங்களும் உங்களுடன் நிச்சயமாக கண்டிப்பாக வருவோம் அப்படின்னுட்டு சபையில் மக்கள் அனைவரும் சொல்வார்கள். தபோவனம் வா துர்கம் வா நதீமம் போனிதிம் ததா வயம் தே யதி ந தியாஜ்யா சர்வான்னோ நய ஈஸ்வரஹ. உடனேயே அந்த சபையில் இருக்கக்கூடிய அனைவரும் ஸ்ரீ ராமபிரானிடம் நாங்கள் எல்லோரும் தங்களால், ஸ்ரீ ராமபிரானாகப்பட்ட தங்களால் கைவிடப்பட்டவர்கள் அல்லர் அப்படின்னுட்டு நீங்கள் நினைத்தீர்களே ஆனால், தாங்கள் செல்லும் இடம் தவசாலையாக இருக்கட்டும் அல்லது உள்ளேயே புக முடியாத பெரிய கோட்டையாக இருக்கட்டும் அல்லது ஆறு கடல் ஆகிய எதுவாக வேணாலும் இருக்கட்டும், எங்களையும் தாங்கள் உங்களுடனேயே அழைத்து செல்வீர்களாக அப்படின்னுட்டு அங்கே சபையில் இருக்கக்கூடியவா எல்லாரும் ஸ்ரீ ராமபிரான் கிட்ட சொல்லுவா. ஏஷான பரமா பிரீத்தி பிரீத்திர் ஏஷன பரமோவரஹ கிருத்ததான ஸ்தா பிரீத்திஸ் தவானுகம் அனேன்ருபா. உடனேயே அயோத்தி மாநகர அரண்மனையில் சபையிலே இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இதுதான் எங்களுக்கு மன நிம்மதியை அளிக்கக்கூடிய மாபெரும் செயலாக இருக்கும், இதுதான் நாங்கள் தங்களிடம் வைக்கக்கூடிய பெரிய கோரிக்கையாகவும் தாங்கள் வைத்துக் கொள்ளலாம். தாங்கள் எங்களுக்கு தர வேண்டிய வரம் மன்னரே, தங்களை பின்தொடர்ந்து வருவதுதான் எங்களுடைய ஹிருதயத்தில் நெஞ்சிலே எப்பொழுதும் அமைதியை உண்டாக்கும் அப்படின்னுட்டு நாட்டு பிரஜைகள் எல்லாரும் ஸ்ரீ ராமபிரான் கிட்டக்க அப்படி சொல்லுவார். பௌராணாம் திருடபக்திம் சா பாடமித்யேவ சோப்ரவீத் ஸ்வகிருதாந்தம் சான்வவேக்ஷ்யா தஸ்மின் நகதி ராகவः கோசலேஷு குசம் வீரம் உத்தரேஷு ததாலவம் அபிஷிஷ்ய மகாத்மானாம் உபௌ ராம குசீலவௌ அபிஷிக்தௌ சுதாபங்கே பிரதிஷ்டாப்ய புரே ததஹ பரிஷ்வஜ்ய மகாபாகூர் மூர்த்ன்யு பாக்ராய சாசகிருத். உடனே அந்த அயோத்தி மாநகர அரண்மனையில் என்ன நடக்கும் தெரியுமா? இந்த மாதிரி குடிமக்களினுடைய உறுதியான பேரன்பை பார்த்த ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர், சரி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதன் பிரகாரமே ஆகட்டும் அப்படின்னுட்டு அவர் சொல்வார். தன்னுடைய கடமையையும் உடனடியாக ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் நினைத்து பார்த்து அந்த க்ஷணமே அந்த தினத்திலேயே தென்கோசலத்திற்கு அதிபதியாக வீரனாகப்பட்ட குசனையும் வடகோசல மன்னனாக லவனையும் ராஜ்யாபிஷேகம் செய்து முடிசூட்டுவார். குசனுக்கும் லவனுக்கும் பட்டாபிஷேகம் செய்து வைத்ததற்கு பிறகு தன்னுடைய இரு குமாரர்களாகப்பட்ட குசனையும் லவனையும் கட்டி அணைத்து மறுபுற மடியில் வைத்துக்கொண்டு ஏகப்பட்ட தடவை பல தடவை அவர்கள் இருவருடைய உச்சியை தலை உச்சியையும் முகர்ந்து கொண்டு அவர் அவருடைய தலைநகரங்களுக்கு ஸ்ரீ ராமிரானாகப்பட்டவர் அனுப்பி வைப்பார் அப்படின்னுட்டு குசனும் லவனும் சொன்னாலாம். ரதானாம் து சகஸ்ராணி நாகானாம் அயுதானி சா தசாயுதானி சாஸ்வானாம் ஏகைகஸ்ய தனம் ததௌ.
அப்பொழுது ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் தன்னுடைய புதல்வர்களாகப்பட்ட குசன் லவன் இருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக ஆயிரக்கணக்கான தேர்கள், பதினாயிரக்கணக்கான யானைகள், லட்சக்கணக்கான குதிரைகள் மற்றும் ஏகப்பட்டதாக இருக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்தையும் அவர்களிடம் கொடுத்து அனுப்புவார் ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் அப்படின்னு குசனும் லவனும் சொன்னாலாம். பகுரத்தௌ பகுதனௌ ஹிருஷ்டபுஷ்டஜ நாவிருத்தௌ ஸ்வேபுரே பிரேஷயாமாச பிராதரௌ து குஷீலவௌ. அதற்கு பிறகு சகோதரர்களாக இருக்கக்கூடிய குசன் லவன் அவர்கள் இருவருக்கும் அநேக விதமான ரத்தனங்களையும் பல வகையான செல்வங்களையும் ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் கொடுப்பார். மனதிலே சந்தோஷத்தையும் உடலிலே மகா பலசாலியாக இருக்கிற திடத்தையும் கொண்ட மக்களால் சூழப்பட்டவர்களாக லவனும் குசனும் அவரவர்கள் நகரத்திற்கு ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் அனுப்பி வைப்பார். அபிஷிஷ்ய சுதௌ வீரௌ பிரதிஷ்டாபிய புரே ததா தூதான் சம்பிரேஷயாமாச சத்ருக்னாய மகாத்மனே. இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் தன்னுடைய குமாரர்களாகப்பட்ட குசனுக்கும் லவனுக்கும் பட்டாபிஷேகம் ராஜ்யாபிஷேகம் செய்துவிட்டு குசனையும் லவனையும் அவரவர்களுக்கு உரிய நகரங்களிலே பிரமாதமாக ஆட்சி செய்ய அமர்த்திவிட்டு அதற்கு பிறகு மகாத்மாவாக இருக்கக்கூடிய சத்ருகனுக்கு தூதர்களை அனுப்புவார் ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் அப்படின்னுட்டு லவனும் குசனும் இனி வரக்கூடிய ராமாயண காலத்தில் நடக்கக்கூடியதை எடுத்து சொன்னார்களாம். இத்யாஹ ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகிய உத்தரகாண்டே சப்தோத்தர சததம சர்க்கः. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் 107வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து ததாஸ்து.